இப்போ ப்ளவுஸோட ரெண்டு பக்கத்தையும் சரிசமமாக இதுதான் ப்ளவுஸு, இப்படி தான் நம்ம போடுவோம். இப்போ இதில் என்னென்னா ஊக்கு மாற்ற பக்கம் உள்ளேயும் இது வெளியவும் வரணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் உள்ள, இது வெளியே. இப்போ இதை உள்ளே வச்சு தைப்போம். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸு நிறையா தான் எடுத்துருக்கோம். இதை இப்படியே மடிச்சுக்கோங்க. 1/2 இன்ச் வச்சு தைங்க. இதை இப்படி வச்சு தைக்க முடியாது, அதனால் இப்படியே திருப்பிக்கோங்க. இதை இந்த இடத்துல மடிச்சுக்கோங்க. இதையும் 1/2 இன்ச் வச்சுக்கோங்க. இப்போ இதை என்ன பண்ணணும்னா இந்த பட்டன் பீஸை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்படி ஒரு ரோல், இந்த ஓரத்தில் தைக்கக்கூடாது, நடுவில் தைக்கணும். இதை இப்படியே வச்சுட்டு இப்போ இதை கட் பண்ணி விட்றேன். இப்போ இந்த இடத்துல நம்ம 5 வி போட போகிறோம். 4 5.
சின்ன சின்னதாக வி ஷேப்பில் சின்ன சின்னதாக டாட் பிடிச்சிக்கோங்க. அந்த ஆரம்பத்தில் லைட்டாக டாட் பிடிச்சிக்கோங்க, இல்லைன்னா ஊக்கு மாட்டையில் பிரிஞ்சு வந்துடும். அதனால தான் ஒவ்வொரு டைம் ஆரம்பிக்கையிலையும் முடியலையும் சின்னதாக டாட் பிடிச்சிக்கிறோம். ஊசியை நிறுத்தி நிறுத்தி திருப்புங்க, அப்பதான் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீசி இது வச்சாச்சு, ஊக்கு மாட்டுற பீஸ் வச்சாச்சு. அடுத்து ஊக்கு வைக்கிற பீஸ் வைக்கிறோம். இது ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம்.
இதை மடிச்சுக்கோங்க. அப்படியே இப்படி மடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே இன்னொரு ரோல் சுற்றுங்க. அவ்வளோதான். அவ்வளோதான். அந்த எண்டில் தையல் போட்டால் அவ்வளோதான். ஊக்கு வைக்கிற பீஸ் முடிஞ்சது. பாருங்க, அழகாக வச்சாச்சு. ஊக்கு பட்டி அழகாக தைச்சாச்சு. Thank you.